அந்த பாதை பேதங்கள் மூடும் வந்ததை எண்ணி சிரிக்கின்றேன், வருவதை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவா சிலர் சிரிப்பா, நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். ஏற்றி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கெட்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. உழைப்பே கடமை என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்துக்கொண்டான் தருமத்தின் தலைவன் அல்லவா இறைவா, சாகச கலைஞன் அல்லவா. பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம் பேசுகின்ற வார்த்தை என்று மௌனம் மௌனம். சொந்தம் என்று வந்தவளே ஆத்தா, எந்தன் பிஞ்சு மனம் வெந்ததடியாத்தா. அன்பாலதான் சொல்லி அணைச்சே ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கே, பட்டியலை சொல்லட்டுமா பட்டகரம் தீர்ந்திடுமா, சொந்தம் என்று வந்தவளே ஆத்தா, எந்தன் பிஞ்சு மனம் வெந்ததடியாத்தா. கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்குமே சேதமில்லை, கோயில் கதவடச்சா சாமி தூங்க போவதில்லை. கோடி பணம் இருந்து நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயே மடியிலதா என்னைக்குமே துன்பமில்லை. என் தாய் மனசு என் தாய் மனசு வெள்ள அது நான் மலர்ந்த முள்ள, என் தாயாலாதான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே அன்னை சொல்லு வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போகலே, ஏ சொந்தம் தான் தாய விட்டு போகலே. தாய் மனசு தங்கம் நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் அது மாறாத சொந்தம். துளியிலே அட வந்த வானத்து விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புத முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட. கேடு கட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது, மாறுபத்தி போனாலும் தாயை மனசு வத்தி போகாது. தூங்காமலே உன்னை காத்திருப்பேன் சாமி துணை உன்னை காத்திருக்கும். மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே, சிங்கார செல்வங்களே தென்பாண்டி முத்துக்களே, மருது பாண்டி பாட்டை கேளு மலை போல் துன்பம் பனி போல் தீரும். பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. ஆக்காட்டி வெள்ள புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அண்ணாளங்குள குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த.
ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அண்ணாளம் கூட புடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த, அளவட்டி நடவு நட்டு கால் சட்டை வச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறிப்பே. அம்மா கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறிப்பே. காய்ச்சல் வந்து நாம் படுத்தாங்கதாயத்தை குடிக்க வச்சேன். ஏ உள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே நீ படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை அம்மா, உங்க ஆளடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உங்க ஆளடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. குடிகார அப்பனுக்கு ஆடியமாடா வாக்கப்பட்ட கோபுரமான அவசர அத்தனையும் தாங்கி புட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்கே இங்கே கடன் பட்டு அத்தனைய நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதும் பாதியிலே உசுர விட்டே அம்மா. பட்ட துன்பம் போதும் பாதியிலே உசுர விட்ட. பட்டி தொட்டி கட்டிட உனக்கு பச்சை மூஞ்சி வெட்ட வச்ச. ஆறார சொன்னா வாக்கி அரிசி வாட வச்சு புட்டேன். பள்ளிக்கூடத்தை சுமந்த எண்ணி குடபுடக்கே வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் இந்த பாவி மகன் சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனை சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாத சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஆராரிரோ ஆராரிராரிரோ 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 ஆரிராரிரோ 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 ஆரிராரிரோ. நன்றி நன்றி. பெற்ற தாயை பற்றி
லைவா அடிக்கணும், அப்புறம் தான் வரட்டடியாக அடிக்கணும். ஆ சரி, எனக்கே அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் பெண்ணை அழகா பாடுறா,
என்னப்பா
இந்தா கிளம்பிட்டேன். இவனெல்லாம் என்னடா பண்றது?
அழகா பாடுறா, இப்படி இருக்கணும்டா. அடேப்பா,
பொம்பளைன்னு பேர் எழுதி கொடுத்தாலே ரெண்டு நக்கு நக்கு என் பேப்பர்ல.
ஏண்டி என்னமே இளஞ்சனையா இருக்கியா?
யாரு
முண்டை ஏமாந்து போவ, போய் தொலை போ.
தல தல தலன்னு இருக்கியாடி.
இப்போ தாண்டா முழிச்சிருக்கேன்.
ஆ தூக்கத்துலேருந்து என்னப்பா
ஏண்டி ஏண்டி ஒரு ஒரு நாளைக்கு வாய் போடு. மதுரையில் எங்க தங்குற?
உனக்கு வாய்ப்பு கொடுக்கவா?
ம்,
வாயெல்லாம் கழுவிட்டு வா.
இல்லை வாய்ப்பு எது கொடுக்க சொல்றேன் தெரியுமா?
ம்
வாடிக்கை வாடிக்கை வச்சுக்கிருவ.
ஆள் பார்க்க ஆள் பார்க்க.
ம் கண்ணாடி உடச்சு விட்டாங்க.
ஆனா ராமதாஸ ஏமாந்துருவாரு.
அடியே வாடி, காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொல்லிவிட்டு எங்கடி போனேன்?
பாரு சூளமங்கலம் சகோதரி மாதிரி வந்திருக்காரு.
ஏய், நீ உனக்கு ஒண்ணுக்கு வரலையா?
எதுல இருக்க?
ஆ வாயில வந்துரு, பாய வந்துருச்சு மொத.
சரி வா போ.
பவாக்கா பவாக்கா, உங்களை விட அந்த பிள்ளை ரொம்ப சூப்பர் இருக்கா.
தோழிமா என்னடா சொல்ல? என்னப்பா
நான் கிளம்பிட்டேன்.
உனக்கு சூப்பிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குப்பா. அடியே என்னடி ஆப்ரேஷன்?
தோழிமா என்ன ஆச்சு உள்ள?
குளிச்சாமிக்கு குளிச்சாமிக்கு
யாருக்கு என்ன ஆபரேஷனு?
Weather operation.
ஏ தோழிமா எப்பரா சொல்ல குட்டி இருக்க?
என்னடி அப்படியே இருக்கேன்டி.
அப்பா கிட்ட சென்ற விஷயங்கள்லாம் கேட்டியா?
அவர் கிடக்கிறார் ஒரு பக்கம்.
அவரு கிடக்காரா?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் காவலுக்கு போங்க காட்டுக்கு போங்கன்னு இதே வேலையத்தானே.
என்னடி இப்படி சொல்லிவிட்ட பொசுக்குன்னு? ஏன் நம்ம வேலையா தானடி?
போடி
ஏன் சோகமா இருக்க? என்னாச்சு?
சலிச்சு போச்சு காட்டுக்கு போய் போய்.
என்னது? காட்டுக்கு
நம்ம என்ன காட்டுக்கு போகிறோம்?
திணை காட்டுக்கு.
திணை காட்டுக்கு போகிறோமா?
ஆமா ஆமாடி.
சத்தியமா? ஏய் ஏய்,
அப்புறம் நான் கருவலங்காட்டுக்குள்ளே போறேன்.
இது வரைக்கும் நான் அந்த காடை பார்த்ததே இல்லடி.
அப்ப நீ என்னென்ன காடு பார்த்துருக்க?
எனக்கு தெரிஞ்ச காடு பூரா கருவிளங்காடு, அரசுபதி காடு, முந்திரி பருப்பு காடு.
இந்த காட்டுக்குள்ள எல்லாம் எதுக்கு போன?
என்ன பண்ண சொல்கிற? ஏசி ரூம் போட்டால் ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க.
ஏசி ரூம் எதுக்கு போட்ட?
எதுக்கு போட போகிறாங்க?
எதுக்கு?
போடுறதுக்கு தான் போடுவாங்க. ஆமாம், நம்மளாம் காவலுக்கு போய் என்னப்பா யார் நான் உன்னைய கெடுக்க பார்க்குறேன்?
இவ என்னைய கெடுக்க பாக்குறாப்பா.
காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, யார் யார் போகிறோம்?
ஆமா, நீயும் போறோம், நான் வர்றேன், வள்ளியம்மா வர்றாங்க.
ஆ ஆ ம்
ஏன் சோகமா இருக்க?
மனசே சரியில்லடி.
ஏன் நாயை கூப்பிட்ற?
பாவப்பட்டேன்.
பாவப்பட்டியா? வாழ்க்கையில் பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஆமாடா.
ரொம்ப கஷ்டம் தெரியுமா பொம்பளை பிள்ளை வாழ்க்கையெல்லாம்.
ஏன் எப்படி சொல்ற?
உண்மைதான் சொல்கிறேன். உலகத்திலே ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழ்கிறது யார் தெரியுமா?
பெண்கள்.
நம்ம மட்டும்தான்.
என்னது?
எல்லா வயசு பிள்ளையும் என்ன ஆசைப்படுங்க? நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் தண்ணி அடிக்கக்கூடாது, பிடி சுருட்டு அடிக்கக்கூடாது, கணேஷ் பலம், எல்லா பிள்ளையும் ஆசைப்படுறதானே.
எல்லா பிள்ளைங்களும் ஆசைப்படுற.
எல்லாத்துக்கும் வாழ்க்கை அப்படி அமையுது.
ஏன் அமையாதா?
நூற்றில் ஒன்று தான் அப்படி அமையுது.
ஏன் மீத தொண்ணூத்தி ஒம்போதும்?
பூரா டாஸ்மார்க்காகத்தான் அமையுது.
ஓ காட்.
ஆண்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சரக்கு அடிங்க, நான் வேணான்னு சொல்லலை, நல்ல சரக்காக குடிங்க.
என்ன வேண்டுகோள்? வேணாம்லாம் சொல்ல மாட்டோம். நல்ல சரக்குன்னா பேரை சொல்லிடு, அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சுக்கிடுவாங்க.
மார்பீஸு, ஆ யூரிஸ் வர்னால்ட்டு, அதில் வேணாம், அப்படி வாயிலேருந்து பீ வாடை வருது, அது கூட நல்லா இருக்கு, எலுமிச்சை போட வாடை வரும்.
ஓ இன்னொன்று வீரன் பக்காடி லெமனு.
இதுதான் உனக்கு தெரியுமா?
ஏய் நீ குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் பக்கத்துல இருந்தானே பார்த்தேன்.
நான் என்ன குடிகார முடியாடி ஏண்டி இப்படிலாம் தண்ணி அடிக்கிறாங்க. இதுலேயே மட்டமான சரக்கு இன்னொன்று இருக்குடி, பதினெட்டு நாற்பத்தெட்டு.
என்னது அப்படி ஒன்று இருக்கு? அதுக்கு அர்த்தம் என்ன?
பதினெட்டு வயசுல சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசுல செத்துப்போ.
செத்து போ.
அதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு. அந்த சரக்கை குடிச்சோன்னே வாயிலேருந்து சாக்கடை வாடை தான் வருது.
ஓகோ சை
அந்த சரக்கை குடித்ததும் இல்லாமல் ஒன்று வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் பல்லெல்லாம் விளக்கிட்டு ஏதாவது பாக்குக்கு போட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும்.
பாக்கு பூமர் ஏதாவது.
அவங்க அதையும் செய்ய மாட்டாங்க.
சரி ஏன் பூஸ்டுன்னா?
அப்போ அந்த பூஸ்ட் இருக்கா?
ஓ அது பேர் தான் பூஸ்டா?
பூஸ்ட்டுன்னா கணேஷ் போயில அது எனர்ஜி கொடுக்குமா.
ஓ
அதை உள்ளங்கையில் கொட்டி நல்லா கசக்கி உதட்டை நூக்கிக்கிட்டு அப்படி உள்ளே தள்ளுறது.
சரி. ஆஹா
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு.
கமக்க பொண்டாட்டி வாங்கி சேர்ந்து வணக்கம். கம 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 கம.
அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டே சாகணும்.
ஏய் அப்படி சொல்லாதடி.
என்னது
ஏன் எல்லா பெண்களும் எவ்வளோ சகிச்சு வாழ்றாங்க, அதை ஏன் மேடையில் நீ சொல்லி காட்டுற?
அதுதான் சகிப்புத்தன்மை நடக்கிறது.
அப்ப என் ஆண் வர்க்கத்தை நீ கேவலப்படுத்துறியா?
கேவலப்படுத்தலை. இனிமேலாவது பல்ல விலகிட்டு போய் முத்தம் கொடுங்கிறேன்.
முத்து ஏய்
வேணும்னா உனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா அப்படி யாராவது கணேஷ் பொருளை போடுறது ஆ வேணாம்னா அப்புறம் அப்புறம் எதுக்கு சொல்கிற?
இல்லை இல்லை I know, எனக்கு யாருமே முத்தம் கொடுக்க வேண்டாம். சரி சொல்லுடி.
அடே வாழ்க்கையில் ஏன் தெரியுமா அப்போ என்ன பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்?
ஏன்
ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய வச்சுட்டாண்டி.
உனக்கா என்னடி குறை? ஆள் அழகா இருக்க, வசதியான பிள்ளையா இருக்க, நச்சுன்னு இருக்க.
ஆமாம், அம்பானி குடும்பத்தில் பிறந்திருக்கேன், வசதியாக இருக்கேன்.
ஏ வைர நெக்லஸ் எல்லாம் போட்டிருக்க. இந்த ஒரு நானும் வைர நெக்லஸ்
அடியாண்டி நீ வேற. நானே மூணு பத்து ரூபாய்க்கு பிளாக் வரத்தில் வாங்கிட்டு வந்தேன். வைர நெக்லஸா? எங்கள் இது வைர நெக்லஸு?
நான் நான் போட்டிருக்கிறது எல்லாமே வைரம்.
எங்கள் கலட்டி எங்கள் கூட்டத்துக்குள்ளே போட்டு யாராவது எடுப்புவாங்கன்னு பார்ப்போம்.
ஏ இப்போதைக்கு புதுசு, எல்லாருமே எடுத்துருவாங்க.
ம் ஏன் தெரியுமா ஆண்டவனை ரொம்ப கோவப்படுறேன்?
ஏன் என்ன குறை?
எனக்கு ஒரு குறைய வச்சுட்டான். முன்னாடி எதுவும் குறை இருக்கா?
இல்ல நச்சுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
பின்னாடி சைடு எதுலேயும் குறை இல்லை. அப்படி எனக்கு ஒரு குறை இருக்குது.
என்ன குறை?
அழகை படைச்ச ஆண்டவன் ஒரு சொலகை படைக்காமல் விட்டுட்டேன்.
வேற எதை படிக்கும் படைத்திருந்தால்
சொலகை மட்டும் படைச்சிருந்தான் ஆனச்சேரி கிராமத்தில் ஒரு பத்து வீடு வாங்கியிருப்பேன்.
பத்து வீட்டுக்கு தான் போகுமா?
உனக்கு பொழைக்க தெரியலடி.
ஆண்டவன் கபட்டுக்குள்ளே தங்கத்தை வச்சு படைச்சிருக்கியா.
அந்த தங்கம் அது வாட்டுக்கு ரெண்டு போட்டுமே, எதுக்கு அதை போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு?
என்னத்தப்படி நீ மட்டும் வெளியில் விட்டு போகிற தங்கத்தை தக்காளி செய்குலி உண்டு, சேதாரம் கிடையாது.
வேண்டாம். ஏய் போதும், நீ ஒருத்தி இருக்கையில அது போதும்.
தங்க விலை ஏறி போச்சுடி.
ஏய் ஆமாடி, பத்து ரூபா கிட்ட வரப்போதான் அப்படி ஒரு கிராமு.
ம் மொதல் குறையுதுன்னாங்க, போய் ஏறுதுங்கிறாங்க.
ஆமா
பாவம் பொண்ணை பெற்றவங்களாம் ரொம்ப பாவம்டி.
ஆவண்டி.
ஆமாம், யாரும் இந்த விஷயத்து பொண்ணை பெற்றவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு பவுன் போடுங்க மாப்பிள்ளைக்கு போதும். எதுக்கு பத்து பவுனு நூறு பவுனு நூற்றம்பது?
ஆமா போலும்.
அதுவும் நம்ம பகுதியிலலாம் ஐம்பது பவுனு நூறு பவுன் தாண்டி.
ஆமா நம்மெல்லாம் இருக்கப்பட்டவங்க போடுவோம், இல்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம், ரொம்ப யோசிக்கிற மாதிரி. ஆ கஷ்டப்படுவாங்கல்ல இருக்காங்களே.
கண்டிப்பா.
உனக்கெல்லாம் கவலைப்படாத, உன் கல்யாணத்துக்கெல்லாம் உனக்கெல்லாம் அரை முடி தான் செஞ்சு போடணும்.
அரை முடினா அப்படின்னா என்னடி?
சரி, தெரியாத வரைக்கும் விட்டுரு.
ஏய்
ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்கிறவாரு.
எனக்கு எதுவுமே தெரியாது.
சரி இருக்கட்டும், நீ யாரையாவது விரும்புறியா?
நான் அந்த கன்றாவியெல்லாம் என்ன நடக்கலடி.
ஆனால் நான் விரும்புகிறேன், நானும் விரும்புகிறேன்.
நான் விரும்புறேன், நானும் விரும்புறேன்.
யார?
நீ யாரை விரும்புற?
நீ என் பக்கம் வராமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது.
நீ முத சொல்லு, நான் சொல்றேன்.
நான் வந்து விரும்புகிறவர் வந்து மைசூர்காரர். ஆளை காண
நீ சொல்லுவன்னே அவர் ஓடி போயிட்டாரு.
தெரியும் அவருக்கு நான் சொல்லுவேன்ட்டு. அவரை தாண்டி காதலிக்கிற ஆள் ரொம்ப நல்ல தங்கமான மனுஷன்.
ஆ சரி,
ஆமாம், அவரை தான் லவ் பண்ணுறேன். நீ யாரையா லவ் பண்ணுற?
நான் அப்புறமா சொல்றேன் அத.
சரி இருக்கிற பரவாயில்ல.
ஆ
அம்மா பார்க்கணும், காவலுக்கு போகணும். காவலுக்கு போகிற விஷயத்த அம்மாட்ட பேசணும்.
கண்டிப்பா.
அம்மா நீ பார்த்தியா?
நான் அம்மாவை என்ன பார்க்கவில்லை ஐயா.
நானும் இந்த அம்மா பார்க்கல.
அம்மாவை பார்க்கணும், காவலுக்கு போகணும், கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலை பார்க்கணும்.
அப்போ அம்மா கூப்பிடுமா?
கூப்பிடுவோமே.
அம்மா அம்மா ஆசை முத்தம் தா தா ஈயத்த காய்ச்சி ஊத்து.
அம்மா அம்மா இங்கே வா வா. இலையில் சோற போட்டு ராமதாஸ் மண்டையில ஊத்துங்க.
வெள்ளை வெள்ளைன்னு தெரியும்
ஐயோ வந்துட்டியா?
ஆமாம், இவன் முடியை கலட்டிப்பாரு, கக்குசு விட்டுற விளக்கு மாதிரி மாதிரியே இருக்கு. ஒட்டு முடியை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டு ஆட்டுற.
போய் ஏய் போயாங்க. அம்மா வாங்க.
சார். என்னையும் பாதிக்கு சார் அது. அப்படி சொல்லப்படாது.
நீ ஆம்பளை பொம்பளையா மாறி இருக்க.
ஆமா, இப்படி பார்த்து ஒன்று சொல்லு, அவங்களுடைய கற்பனை என்ன ஆகிறது? ஏன் அதில் இந்த கட்டம் போட்ட கையில் இந்த அது உட்காந்துருக்காருல்ல, அவர் நினச்சிக்கிட்டே இருக்காரு. ஆளு செவத்த புள்ளையா இருக்காளப்பா, ரெண்டு பொம்பளை புள்ளைய தானே வந்துச்சுங்க, இந்த புள்ளைய எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, நேற்று கூட நான் இப்படி
கேரளால இருந்து.
அதுதானே அயத்து
பார்க்கலையேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு.
நீ இப்ப என்ன பண்ணணும்?
மருந்து அயத்து மருந்து மாட்டிடாத ஜல்லிக்கட்டு காலை வளர்க்குறது மாதிரி இருக்கு.
ஏமாந்து ஓவிய, உங்கள் கைலிக்குள்ளே என்ன கிடக்குதோ அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
அவர் கையிலுக்குள்ள என்ன இருக்கும்?
ஊது சுரட்டை. வந்தோம் வந்தோம் மகாராணி. வணக்கம்.
நல்லா இருங்கத்தா, நீடோடி காலம் வாழ வேண்டும்.
நல்லா இருக்கணும் சொன்னாரா?
என்கிட்ட அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. கண்ணுங்கருத்து பார்த்து நீ காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுல?
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஒதுக்கி வச்சுட்டு கண்டிப்பா அலுப்பு இருக்காது, பிள்ளை இருக்காது.
ஆடிப்பாடி வேலை செய்தால் அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் ஏய் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காதுன்னு சொல்லுவாங்க,
பேபி பேபி
ஓ ஓஹோ.
நல்லதொரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆமா இருக்கட்டும். இருந்தாலும் இடத்தை பார்க்கும்பொழுது அருமையான இடமா இருக்கு, அருமையான கூட்டமா இருக்கு.
ம்
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு அப்படிதான் இருக்கு?
மகிழ்ச்சி.
உனக்கு அப்படி இருக்கு?
அங்கிட்டு போங்கம்மா, இங்கிட்டு வாடி.
இவளுக்கு நான் தான் கிடைச்சேன்.
அம்மா என்ன கேட்டாங்க பாத்தியா?
சொல்லு, உன் மனசுல எப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
இப்படி தாண்டி இருக்கு,
ஏய், மனசு இப்படியா நிக்கும்?
அப்படி கம்பா இருக்குடி மனசு.
முகர கடை
காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணுமா இல்லையா?
காவலுக்கு.
அப்படி அம்மா இங்க வாங்கம்மா.
ஆ
காவலுக்கு போறதை பத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த இடத்துல ஆடி பாடி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் காவலை பார்ப்போம்.
சரி இருக்கட்டும், பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோமே.
அது எப்பயோ வந்தாச்சு. எங்க இடத்துக்கு நம்ம வந்தா?
ஏய், நந்தவனத்தை பக்கையில எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
இருங்க ஏம்மா,
இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏதோ ஏதோ மயக்க மாதிரி எப்படி இருக்கு?
நான் நான் கேட்குறேன், இடத்துக்கு நம்ம எப்போ வந்தா?
நம்ம பத்து மணிக்கே வந்துட்டோம்.
அந்த ஸ்கிரீனை தூக்கி இங்கிட்டு போட்டா நந்தவனா.
சரி, எப்படி இருக்கு?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது கிறக்கம்.
ஆ, இந்த இந்த எங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்க மயக்க மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கு நமக்கும். நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஆஹா ஓஹோ
நிலவை போலே பள்ள பள்ளங்கு,
பளபளங்குது.
ஆஹா,
நினைக்க நினைக்க கிருகிருங்குது. மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே ஜிலு ஜிலுங்குது. பள்ள பள்ளங்குது, கிரு கிருங்குது, ஜிலு ஜிலுங்குது, குழு குழுங்குது. இந்த
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கொடுத்து அங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏ ஏதோ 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 ஒரு அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது கிடக்கும். டேய்
சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது.
ஆஹா,
சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது.
வந்தது.
குளிக்கும் போது மயக்கம் வந்தது.
பழக்க வந்ததோ மயக்க வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது. இந்த இந்த
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். ஏய்
அடி மானங்கட்ட முண்டை ஆம்பளையெல்லாம் உட்காந்துருக்காங்கடி.
பொம்பளைனா நடி பெண்ணுன்னா முத அடக்கம் தேவை. அடக்கம் எங்க இருக்கும்?
அடக்கம் உள்ளதா இருக்கும்,
ஏய் எரும மாடு அடக்கம். இங்கே இப்படிலாம் பேசக்கூடாதுன்னா பெண்களா பெண்களா உட்காந்துருக்காங்க, தப்பு தவிர எதுவும் பேசக்கூடாது, சரியா?
உள்ளதாம்மா அடக்கம் இருக்கும். ஏம்மா பிடிக்கலையா?
ஆமா, அப்படிலாம் பேசக்கூடாது.
வெயில் நேரத்துல வெக்கையா இருக்கு கொஞ்சம்.
போய் கலாட்டி போட்டு வா. அப்ப ஆ இந்த இந்த இங்க பாரு தெரியும், கண்ணை இழுத்து வள்ளச்சி என்னடி
அவுத்து போட்டு முண்டமாவா?
பார்த்தீங்களா என்ன வார்த்தை சொல்லிவிட்டாங்க பார்த்தீங்களா? எனக்கு புருஷனா நீ இருந்து எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? ஒரு டவுசர் வாங்கி கொடுக்க கூடாது, ஒரு பாவாடை.
சொல்லுங்க. ஏய், நீ எதுக்கு அவர்கிட்ட பேசுற?
நீங்க அவரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் இவரை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், எங்க என்னைய பாரு, நீ எதுக்குடி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப?
மைசூர்கார என்னதிரி என் புருஷன் கிட்ட தானே பேசிக்கிட்டு.
ஓ, ஏன் புருஷன்ட்ட உனக்கு என்னடி பேச்சு?
யாரு புருஷன்?
ஆ, நீ எதுக்குடி அவர்கிட்ட போற? ஏண்டி மானங்கட்ட சிரிக்கி ஊரை கடத்த சிரிக்கி என்ன?
யாரு புருஷன்? இருடி, எனக்கு தெரியாம எப்ப நீ இவளை கல்யாணம் பண்ண? ஏன் இங்க பாரு, இந்த குனிஞ்சுக்கிட்டு பாக்குற வேலையில வச்சுக்கப்படாது. என்னைய பாரு, என் கண்ணை பாரு. இவளை நீ கல்யாணம் பண்ணிருக்கியா?
ஆமான்னு சொல்றேன். ஆ, ஏய் ஆமான்னு சொல்லுப்பான்னு.
அண்ணன் சொல்றேங்கிற அடியே, அண்ணன் சொல்ற மாதிரி தெரியுதே.
ஆமான்னு சொல்லுங்கண்ணா.
யாரடி புருஷன்? உன் புருஷன் மரியாதை கட்டு போக, அடிய விளக்கம் புரிஞ்சு போக, கொண்ட மசத்தை அத்து விடுவேன்.
ஏன் புருஷன் தாண்டி ஏண்டி ஊரை கடத்த முண்டை. ஏய் அடியே ஓன் ஒண்ட மாசத்தை அத்து போடுவேன்.
ஏண்டி நார முண்டை, ஏண்டி கிறுக்கு முண்டை, ஏண்டி லூசு முண்டை, என் புருஷன் மேல என்ன மசத்துக்கு கண் நோக்கமா இருக்க?
ஏண்டி ஆற சிரிக்கி பாடி பாடி. ஆ, என்ன புருஷன் ஏன் மேல ஏறுற?
யாரு
பாடி.
இந்த சண்டை நல்லா இருக்கே. நீ சிரிச்சுக்குவ.
ஏய் ஏ அறிவு கட்ட முண்டா.
யாரை பார்த்துட்டு முண்டைங்கிற?
ஏண்டி
முண்டைங்கிட்டானா தொண்டையா கிழிச்சு போய் மாத்துக்க.
அரே உன் பாவடைய கழிச்சு என் புருஷனை வச்சிருக்கிறதும் இல்லாம என்னையவே தூக்கி போட்டு அடிக்கிற.
மறுபடியும் அடியே என் புருஷன் நீ வீட்டுக்கு வா, நீ முத நீ வீட்டுக்கு வா.
ஆ ஏய்
அடியே யாரை பார்த்து என் புருஷன் வாடிங்க பரவாட்ட
ஏய் என்னடி
இப்போ
சுருக்கி
ஏடி சண்டை வந்தா எதுக்குடி பாவாடை தூக்குற?
தடுக்குதுப்பா.
தடுக்குதா?
ஆ அம்மா வாங்கம்மா.
நல்லா இருக்கும் உங்க சண்டை.
அப்புறம் என்ன புருஷன் வந்துருச்சுன்னா கட்டி மேய்ச்சி போட மாட்டேன்.
ஏய், கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கடினி விட்டது.
இன்னும் இந்த பாட்டு விடலையா?
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது,
கைகள் தொட்டதும் கண்டு விட்டது.
பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது என்னவென்பது பேச வந்தது, வெக்கம் வந்தது. இந்தா இந்தா
இந்த இந்த இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் நமக்கும்.
அது எனக்கும் உனக்கும் எனக்கும் அப்படி இடத்துக்கு வந்தனே கலகலன்னு ஆரியம் கூத்தனாலும் காரியத்துல பறவை வந்துருச்சு.
காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஒரே வரட்டு சேராம சேர்ந்திருக்கோம்.
இந்த பறவையெல்லாம் போற மாதிரி கிடையாது, ரொம்ப ஞானமான பறவைகள்.
சரியா? உண்மையிலே ஞான பயிர்களா உட்காந்துருக்காங்க.
ஆமாம்மா.
சரி இருக்கட்டும். ஆக பறவை வந்துருச்சு, வரட்டு இல்லாமா?
அப்பா என்ன சொன்னாரு? பறவைகளை பாட்டு பாடி ஆட்டமாடி விரட்ட சொல்லியிருக்காரு.
ஆட்டமாடி.
பாடிட்டீங்களே? ஆட்டமாடி பாட்டு பாடி பறவைகளை விரட்டணும்.
வேணாம்,
ஆடணும் ஆடணும்.
ஆ ஆடுங்க.
எனக்கு ஆட தெரியாது.
நீங்கள் ஆடலைன்னா எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி நான் மைக் அமர்த்த சொல்லிடுவேன்.
ஏன்? ஏய்
என் புருஷன்ட்ட சொல்லி செட்டு அமத்த சொல்லிரு.
அது சரி, உனக்கு புருஷனா?
ஆ சரி பரவாயில்ல, நம்மளுக்குள்ள சண்டை வேணாம்.
சரி இருக்கட்டும், பாடிடலாமா?
நீ ஆறு மாதம் வச்சுக்க, நான் ஆறு மாதம் வச்சுக்கிறேன்.
உள்ள என்னடி வச்சிருக்க? குத்துது.
பழைய சுரட்டாங்குச்சி
அண்ணே வள்ளி ஆடுறதெல்லாம் கை தட்டலாமே கொஞ்சம்.
இது வேற
அங்கே வாரு, சேர் மேலே காலை வச்சுக்கிட்டு அட்டத்தை பொழந்துக்கிட்டு வாயை திறந்து பார்க்கறது வாரு. அவர் எழுப்பி விடுங்க, கீழே விழுந்துட போகிறாரு.
கலண்டர் இதுல வைக்க வேண்டியது.
மீச மேலே என்ன தெரிகிறது? இங்கே பார்த்தா கூட ஏதாவது பிரயோஜனம். நீ அங்கே பார்த்துக்கிட்டு ஆங்கிறியப்பா.
கலண்டுருச்சுடா அது.
அம்மா ம் நாளே ஆட்டம் ஆடிட்டு டக்குன்னு பரவி விரட்டிடுங்க.
என்னடி நிலைமை தெரியாம பேசுறாள்.
அப்படியா? நைவா நைவா
சரி இருக்கட்டும். ஆக சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், பெண்களா சேர்ந்திருக்கோம்.
கூடாம கூடி ஆ அமிர்தமும் நஞ்சு.
அதனால அளவுக்கு மீறினால் அமிர்தம் நெஞ்சுன்னு இருக்காங்க.
தலையை மட்டும் ஆட்டமா நாளே ஆட்டம்.
கூரிராஜன் தான் அதுக்கெல்லாம் காரணம்.
லூசா கட்டி விட்டார் போல இருக்கு.
ராமதாஸ் பெட்டியை நொறுக்கியே விடுவே. சரி, நான் ஆட வேண்டும் என்றால் ராமதாஸ் அவர்கள் பாட வேண்டும்.
ஆ நாங்க அவுத்து போட்டு அதோட ஓட வேண்டும்.
இருக்கிற ஆளுகெல்லாம் எந்திரிச்சு போக வேண்டும்ன்றியா? பிச்சு முடிவே.
ஆ பாடுங்க.
சரி பாருங்க,
கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு ஏகலி இருக்கு பணம் இருக்கு ஏகலி இருக்கு பழம் இருக்கு ஏறி கரை இருக்கு ஜோள கதிர் இருக்கு கதிருக்குள்ளே குருவி ரெண்டு பந்துகிட்டு நின்னுகிட்டான். தந்தன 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 தந்தானா தந்தன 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 தந்தானா. ஈரோடும் எங்கே சீரான மதுரையிலே
போதும்.
ஆமாம்மா, காலதாமதம் காரிய கேடு.
அதுல வரட்டிடுவோமா?
ஆலோலம் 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 ஆலோலம்.
ஆலோலம் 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 ஆலோலம்.
So so so.